ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ரொட்டீன் தான். என்னோட ரொட்டீன் எடுத்தாலே காலைல எந்திரிக்கணும், மதியானம் ச காலையில் சமைக்கணும், மதியானம் சமைக்கணும், இப்படியே தான் டெய்லியுமே ரொட்டீன் வந்து ஓடிட்டே இருக்குது. டெய்லி என்ன சமையல் வேலை இப்படியே ஓடிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அம்மாவும் மா அம்மாவும் மாமாவும் வந்து ஒரு ஃபங்க்ஷன் போயிருக்காங்க. அம்மாச்சி வீட்டு சைடில் வந்து மாமாவுக்கு வந்து ரொம்ப சொந்தக்காரவங்க. அதனால வந்து அம்மாவும் மாமாவும் வந்துட்டு காலையிலே போயிட்டாங்க. காலையில் வந்து வீட்டில் சப்பாத்தி செஞ்சோம். அவங்க போயிட்டாங்க. சரி, அதனால நானும் அப்பாயி சாதனா நாங்கள் மூணு பேர் தான் இருந்தோம். அது இல்லாமல் நேற்று வச்ச நாட்டுக்கோழி குழம்பு வேறு அப்படியே இருந்துச்சு. நேற்று ஏன்னா சரியாக சாப்பிடலாம், அதனால குழம்பு இருந்துச்சு. சப்பாத்தி தான் இருக்குது. சரி, அதை ஊற்றி சாப்பிட்டா நல்லா இருக்காது, சரி ஏதாவது நம்ம செய்யலாமா அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரம் யோசிச்சுட்டே இருந்தேன். சரி, பேசாமல் கொத்து சப்பாத்தியாக செஞ்சிடலாம் அப்படின்றதுக்காக கொத்து சப்பாத்தி செய்ய போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருள் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் எல்லாமே நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அது என்னென்னங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து எனக்கு வந்து அடுப்புக்கு வந்து ரொம்ப ரிலீஃப் ஆனால் ரிலீஃப்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம வீட்டில் வந்து ஜில்லு முக்குலாம் இருக்கனால அவங்களுக்கு வந்து எப்பொழுதுமே வந்து சமைச்சாகணும். ஏன்னா மத்தியானம் சமைச்சோன்னா நைட்டுக்கும் நாளைக்கு காலையிலுக்கும் அந்த சாப்பாடு கரெக்டாக இருக்கும். நேற்று சமைச்சது இன்னைக்கு காலையில் மத்தியானத்துக்கும் கரெக்டாக இருக்கும். ஒரு டைம் வந்து வறுக்கி போட்டுருவோம். அதனால் அவங்களுக்கு மட்டும் அடுப்பை வச்சுட்டு அவங்களுக்கு மட்டும் சாதம் வச்சுட்டு இன்னும் வந்து எனக்கு சமைக்க எங்களுக்கு சமைக்கல. அது இல்லாமல் சாதனாக்கு வந்து கஞ்சி இந்த மாதிரிலாம் வச்சு கொடுத்தேன். அதனால் அவள் சாப்பிட்டுட்டு தம்பி கொஞ்சம் நை நைன்னா அதனால சாதனாவும் தம்பியும் வந்து தூங்குறாங்க. அதனால இப்போ வந்து நான் செய்ய போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருள் எப்படி செய்ய போகிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். என்னமோ இன்னைக்கு ஒரு நாள் வேலை இல்லைங்கிறது பார்த்தீங்கன்னா எனக்கு அவ்வளோ ஒரு ஏதோ ஃப்ரீ அப்படின்ட்டு. ஆனால் வேலை செஞ்சுட்டே இருந்தால் ஒரு விஷயம் தெரியல, வேலை செய்யாமல் இருந்தால் ஐயோ என்ன என்ன செய்யலாம், ஏதாவது செய்யலாமா அப்படின்னு சொல்லி நான் ஏதாச்சும் செய்யலாம் அப்படின்னு யோசிச்சு தான் அந்த சப்பாத்தி செய்யலாம் அப்படின்ட்டு சப்பாத்தி முடியும். ஆனால் மாவு இருக்குது, வேணுங்கிறவங்க சரி தோசை ஊற்றி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு. சரி சப்பாத்தி இருக்கவும் இப்போ வந்து நான் சப்பாத்திக்கு என்னென்ன பொருள் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
சப்பாத்தி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறுக்கு மேலே இருக்குது. ஆறா ஏழு வரை கூட சப்பாத்தி இருக்குது. அதுதான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு வந்து தேவையான பொருள் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, முட்டைக்கோஸ். இது எல்லாத்தையுமே வந்து இப்போ நான் அரிஞ்சுக்க போகிறேன். இதையும் வந்து ஒன்று ரெண்டாக வந்து மிக்சியில் போட்டு சப்பாத்தியும் எடுத்துகிட்டு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பரவாயில்ல, இன்றைக்கி வந்து மதியான சாப்பாடு வந்து எனக்கு ஹெவியாக இல்லாமல் அப்படி சிம்பிளாக ஆள் இல்லைன்னொன்னே எனக்கு சிம்பிளாக முடிஞ்சிருச்சு. இப்போ இதெல்லாத்தையும் ஒன்று ரெண்டாக போட்டு மிக்சி ஜாரில் போட்டுட்டு அதுக்கப்புறம் மெலிசா முட்டைக்கோசு, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் அரிஞ்சிட்டோம்.
வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், முட்டைக்கோஸ் எல்லாமே வந்து ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். சட்டி காய வச்சாச்சு. அப்புறம் கொஞ்சமாக எண்ணெய். அம்மா வந்து இப்போ தான் கிளம்பிட்டேன், மார்க்கெட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணாங்க. அப்புறம் வெங்காயம், இதுக்கு ரொம்ப வதங்க வேண்டிய தேவையில்லை. கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகாய். தோசைக்கல்ல பண்ணால் நல்லாயிருக்கும். கம்மியாக இருந்தால் தோசைக்கல்ல பண்ணலாம். கல்லும் சின்னது, சரி அதனால் வந்து நம்ம இதிலே போட்டு குத்திக்கலாம் அப்படின்ட்டு புரோட்டா வாங்கிட்டு வந்து நான் செஞ்சேன். அது வந்து பார்த்தீங்கன்னா குருமா ஒரு மாதிரி நிறைய ஊற்றிட்டு ஒரு மாதிரி வள வளன்னு இருந்துச்சு. அதனால சரி அப்புறம் சித்திக்கிட்ட கேட்டேன், சப்பாத்தியை வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு. அப்புறம் சித்தி தான் சொன்னாங்க, இந்த மாதிரி செய்யுங்க நல்லாயிருக்கும், நான் நிறைய டைம் செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா எப்போதும் நம்ம வீட்டில் சப்பாத்தியெல்லாம் மிஞ்சுறதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம் தான். ஏன்னா மீதி இருந்துச்சுன்னா உடனே சக்கரை தொட்டு எல்லாம் சாப்பிட்ருவோம். இன்னைக்கு வந்துட்டு வெளியில போகவும் இருக்கவும், ஆனாலும் சக்கரை தொட்டு இடையில சாப்பிட்டோம். சரி மீதி இருக்கிறதா அப்படியே அப்படி பண்ணிடலாம் அப்படின்ட்டு. அடுத்து தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு போட்டுட்டு முட்டைக்கோஸ் வதங்கினதுக்கப்புறம் சப்பாத்தியை வந்து நான் மிக்சியில் போட்டு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து போட்டுக்கலாம். சப்பாத்திலெல்லாம் உப்பு போட்டுக்கனால லைட்டாக உப்பு போட்டால் போதும். இப்போது குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு ஊற்றியாச்சு. இப்போ லைட்டாக உப்பு, ஏற்கனவே ஏற்கனவே லைட்டாக தான் போட்டோம், அதனால் இப்போ லைட்டாக போட்டு இப்போது வேணா போய் ரெண்டு முட்டை எங்கள் ஊரில் வந்து ஒரு முட்டை வந்து ஏழு ரூபா. உங்கள் ஊரில் முட்டையெல்லாம் எவ்வளோ அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப நாளாச்சு முட்டையெல்லாம் சேர்க்கறது, முட்டையெல்லாம் வாங்குறதுல. ஏன்னா நம்ம வீட்டில் கோழி இருக்கனால நாட்டுக்கோழி முட்டை யூஸ் பண்ணிக்குவோம். இப்போ முட்டை இல்லாததுனால நான் வந்து முட்டை வாங்கிட்டு வர சொன்னேன். எவ்வளோனா ஏழு ரூபா ஒரு முட்டை. பச்சை மிளகா தானே போட்டிருக்கோம், அதனால மிளகுத்தூள். மிளகுத்தூள் வந்து நான் எப்போதுமே அரைச்சி வச்சுக்குவேன். ஏன்னா நிறைய இதுக்கு வந்து மிளகுத்தூள் யூஸ் பண்ணுறோம் அப்படின்றதுனால. இப்போ நான் டப்பு டப்புன்னு போட்டு கொத்தலாம். ஏன்னா ஃபோன் இருக்கவும் எனக்கு வந்து தட்டை பயந்துட்டே இருக்கேன். அதனால இருங்க நான் எடுத்து நல்லா கொத்திக்கிறேன். இப்போ அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. லைட்டாக மிளகுத்தூள் மட்டும் கம்மியாக இருக்குன்னு போட்டிருக்கேன். மல்லித்தலை போட்டு கொத்து சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. செம்மையாக இருக்கு பாருங்க, பார்க்க நல்லா இருக்கு, நல்லா வாசமாகவும் இருக்கு. இப்போ நானும் சாதனாவும் சாப்பிட போகிறோம். அப்பாயி வந்து தோசை ஊற்றி கொடுத்தேன், அவங்க வந்து சாப்பிட்டாங்க. அதனால அப்பாயி கொஞ்சம் கொடுத்துட்டு நானும் சாதனாவும் கொத்து சப்பாத்தி சாப்பிட போகிறோம். அதுக்கப்புறம் எனக்கு தண்ணி வந்துடும். அதுக்கப்புறம் நான் அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணிக்கிறேன். எல்லாத்துக்கும் இவங்களுக்குலாம் வந்து சாப்பாடு போட்டாச்சு. இவங்கெல்லாம் தட்டை வந்து காலி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. தயிர் சாதம். இந்த இடத்துல செடியெல்லாம் வச்சுருந்தோம், இவங்கெல்லாம் போய் பறிச்சு பறிச்சு வச்சுருக்காங்க. என்னோட காக்கா ஆய் வா வா. ஏங்க காக்கா ரெண்டு கீழே இறங்கி வரவும் அப்படி கொத்து பா கொத்து பண்ணிட்டு போகிறாங்க. காலையில தான் வந்து இந்த இடமெல்லாம் வந்து நான் கூட்டினேன். இங்கே பாருங்க வேப்பலை மொதல் மாதிரி ஆரம்பிச்சிருச்சு. காலைல தான் படிக்கட்டுலாம் வந்துட்டு நான் இன்னைக்கு சீக்கிரம் எழுந்திரிச்சு சரி படிக்கட்டுலாம் கூட்டலான்ட்டு காலையில் கூட்டினேன். அதுங்களையும் பாருங்க எவ்வளோ வேப்பலைன்னு. இப்போ திருப்பியும் சாயங்காலம் எல்லா வேலையும் ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொத்து சப்பாத்தி சாப்பிட்டுட்டு வந்துடுறேன். அப்பாயி சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஆ
அப்பாய்க்கு வந்து கொஞ்சோண்டு கொத்து சப் கொத்து சப்பாத்தி சாப்பிட்டு பார்க்க சொல்லியிருக்கலாம்.
கொஞ்சம் ம் அது திங்கிறது
சாப்பிட்றியா பையன்? அப்பாய் குழம்பு ஊற்றி தோசை ஊற்றி கொடுத்தா அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு திங்கலாம். இல்லை,
ம், it's okay.
நல்லா இருக்குது.
அப்பாய் வந்து கொஞ்சம் போதுன்ட்டாங்க. இப்போ நானும் சாதம் சாப்பிட போகிறோம். அடுத்த வேலை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அடுத்த வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி வந்துருச்சு. இப்போ வந்து கொஞ்ச நேரம் செடிக்கெலாம் தண்ணி ஊற்றிட்டு, தண்ணி வந்து அங்கே பேரலில் வந்து ரொம்பிடுச்சு. இந்த இடத்துல நம்ம வீட்டில் அவ்வளோ பெரிய கொய்யாக்காய் மரம் இருந்துச்சு.
ஸ்டார்டிங்கில் எல்லாம் பார்த்துருப்பீங்க, அவ்வளோ பெரிய கொய்யா மரம் இருந்துச்சு. ஆனால் அது எப்படின்னே தெரில, காஞ்சிருச்சு. அதனால திருப்பியும் அதே இடத்துல வந்து கொய்யாக்காய் மரம் வச்சாச்சு. மாங்காய் மரம் கேட்காமே வந்துட்டே இருக்குது. அங்கிட்டு வந்து ஒரு ரோஸ் செடி, அப்புறம் இங்கிட்டு தக்காளி இன்னொரு இடத்துல இருந்துச்சுன்னு எடுத்துகிட்டு வந்து அப்பாயி வச்சாங்க. எங்கள் தக்காளி செடி இப்போ தான் பழுக்கிற ஸ்டேஜ். வாழை மரத்துக்கெலாம் அப்படியே இப்போ தான் தண்ணி அடிக்கணும். ஏன்னா இனிமேல் நாளைக்கு தானே வரும். அதனால் இருக்கிற நேரத்தில் அப்படியே கொஞ்சோண்டு தண்ணி. எலுமிச்சங்கன்று நம்மளாம் வச்சு இப்போ வரல, ஆனால் பாருங்க அதுவாக வந்து இப்போ நெல்லிக்காய் சீசன்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ தான் பூ வருது. இதுதான் சிங்கர்ப்பாவோட இடம். கோழிக்காக பயந்துட்டு நாங்கள் அப்படியே வச்சாச்சு. அம்மாவும் அம்மாவும் ரஞ்சிதா அம்மாவும் வந்து ஃபங்க்ஷன் போயிட்டு அப்புறம் வந்து நாளைக்கு அமாவாசைனால ஜாமான் வாங்கிட்டு அப்படியே அங்கே போய் கோவிலில் போய் கொடுத்துட்டு ரெண்டு பேரும் இப்போ தான் வராங்க. ரஞ்சிதம்மா வந்தோடனே எல்லாம் ஓடவும் எல்லாத்துக்கும் வந்து ரஞ்சிதம்மா வந்து வறுக்கி போட்டுட்ருக்காங்க. முன்னுக்கெல்லாம் நிறைய வறுக்கி போடுவாங்க. இப்போ எல்லாம் சாப்பாடு போடுறதுனால நான் தயிர் சாதம் போட்டேன், மாமா வந்து வறுக்கி போட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து நைட் சாப்பாடு. தம்பி டீ போட சொன்னாங்க. ஏன்னா ஃபங்க்ஷன் போயிட்டு வெளியில் வந்தனால சரி டீ குடிச்சா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு ஃபங்க்ஷன் போன இடத்துல குஸ்கா சிக்கன் அப்படின்னாங்க. அதனால் கடையில் கூட டீ குடிக்கல, அதனால் இங்கே நான் வீட்டில் டீ போட்டு தருவேன்னு சொல்லி வந்துட்டேன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் அவங்களுக்காக சைட்லாம் செடிக்கு தண்ணி அடிச்சிட்டேன். அப்புறம் தண்ணி பிடிச்சாச்சு, பாத்திரம் விளக்கியாச்சு. அதனால இப்போ கடைசியாக டீ போட வந்திருக்கேன். டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் கொஞ்ச நேரம் இப்போல்லாம் வந்து மாடியில் நடக்க ஆரம்பிக்கிறேன். முடிச்சுட்டு அடுத்த மாடிக்கு போகணும். டீ குடிச்சு முடிச்சாச்சு. கோழியெல்லாம் வந்து அவங்கவுங்க இடத்துக்கு மேலே ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இதை மட்டும் கூட்டியாச்சு. நான் வந்து இப்போ முருங்கைக்காய் கட்ட போகிறேன். காட்டிட்டு அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இப்போ எல்லாம் வந்து நடக்கிறேன். காலையிலையும் ஒரு மணி நேரம் நடக்கிறேன், சாயங்காலமும் ஒரு மணி நேரம் நடக்கிறேன். அப்புறம் காலையில் நான் கூட்டும் பொழுது தான் நான் வந்து கூட்டினேன். திருப்பியும் வந்து எவ்வளோ வேப்பிலை. ம் எனக்கு இது ரொம்ப நாள் ஆசை. இந்த நான் வீட்டில் எதை ரசிக்கிறேனோ இல்லையோ, இந்த முருங்கைக்காய் மரத்தை நான் ரொம்ப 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 ரசிக்கிறேன். ஏன்னா வந்துட்டு எனக்கு இது ரொம்ப நாள் ஆசை, இந்த மாதிரி வரணும், அழகா இப்படியே நம்ம உடைக்கணும் அப்படின்ட்டு. அதனால் அதே மாதிரியே இந்த காயெல்லாம் கிட்ட கிட்ட மூணு, கிட்டத்தட்ட ஆறு முருங்கை பிஞ்சு. ஏங்க நல்லா நீளம். ஒரு இதுலேயும் நிறையா இருக்குது, பூ இருக்குது, ஆனால் அணில் வந்து கொறிச்சிருது. அங்கிட்டு வந்து சாக்கடை கட்டிட்டு இருக்காங்க மெயினில், அதனால் வேலை பார்த்துட்டு இருக்காங்க அங்கிட்டு. பூவும் வந்து பார்த்திங்கன்னா சரியாக முன்ன மாதிரி இல்லை. இப்போ தான் வந்துட்டு எல்லாமே வந்து காய் விட்டுருக்கு பாருங்க. இப்போ தான் இந்த இது ஃபுல்லாக வந்து தான் பூ, அது வரை பூ இல்லை. இங்கிட்டு வந்து இடம் இல்லாதனால இல்லைன்னா நடுவில் காய போடுவோம். இப்போ கட்டினனால கத்திரி வத்தல் காயுது. அவ்வளோதான் இந்த வீடியோ எதிர முடிஞ்சிச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். என்னோடய ஃபுல் டே ரொட்டீன் இதுதான். நான் காலையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணல, மதியா மதியானத்துலேருந்து இவ்வளோ வேலை, அப்புறம் காலை ரொட்டீன் அப்புறம் பார்க்கலாம். ஓகே, அவ்வளோதான் இந்த வீடியோ எதிர முடிஞ்சிச்சு. பாய்.